வேளாங்கண்ணியில் சிவன் கோயிலுக்கு சீர்வரிசை எடுத்து வந்த இஸ்லாமியர்கள் பார்க்கவும் கேட்கவும் மிக நெகிழ்ச்சியாக இருந்தது. எட்டு திக்கிலும் சிறப்புமிக்க எங்கள் சிவன் கோயிலில் இன்று kumbabisekam நடைபெற்றது. இங்கே இனம், மொழி, மதம் கடந்து அனைவரும் ஒன்று கூடி இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்புடன் நடத்தினார்கள். இந்த கும்பாசி கும்பாபிஷேக நிர்வாகத்தினர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக எல்லா ஊர் கோயில்களிலும் சாமிகள் நிறைந்திருக்கும். ஆனால் எங்கள் வேளாங்கண்ணி கோயில்களில் மனிதம் நிறைந்திருக்கிறது. அதை நினைத்து தமிழகமே பெருமைப்படும். இது போன்ற ஒரு அற்புத நிகழ்ச்சிகளை மத நல்லி நல்லிணக்கம் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட்டு நாம் கடந்துவிட முடியாது. காரணம், இது போன்ற சில நிகழ்ச்சிகளை நான் சிறு வயதிலிருந்தே கண்டிருக்கிறேன். இருந்தாலும் இவ்வளவு ஆழமாகவும் அழுத்தமாகவும் செய்ததில்லை. மத நல்லிணக்கத்தின் அழுத்தம் மனித நேயத்தில் தான் இருக்கிறது. மனித நேயம் நீண்ட காலங்களுக்கு பிறகு இப்பொழுது மறுபடியும் தலை தோங்கி வளர்வதை கண்ணால் காண்கிறேன். மனம் குளிர்ச்சி அடைகிறேன். இது தொடர வேண்டும் என்று எல்லா இறைவர் இறைவன்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் மத நல்லிணக்கமும் மனித நேயமும் கட்டாயம் இருக்கத்தான் செய்கிறது. அதோ அதை ஏதோ ஒன்று, எதன் வேகமோ ஒன்று அதை அழுத்தி வளர விடாமல் தடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த தடையை நீக்கி இனியாவது நமது மத ஒற்றுமையை மேம்படுத்தி இந்தியாவிற்கே நமது தமிழ்நாடு தான் தலை சிறந்த எடுத்துக்காட்டு, இந்த தமிழ்நாட்டுக்கே நமது வேளாங்கண்ணி தான் எடுத்துக்காட்டு என்ற வகையில் நாம் இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறோம். குறிப்பாக இந்த விழாவில் கலந்து கொண்ட எனது மகள் ரிஸ்வானா அவர்களுக்கும் எங்கள் ஊர் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் கிறிஸ்தவ ஆலய பங்கு தந்தை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவர்களையெல்லாம் அழைத்து சிறப்பு சிறப்பித்த கோவில் நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் எரியும் தீபத்தை போல் இதில் கலந்து கொண்ட அத்தனை மனதிலும் ஒளி வீசட்டும். இந்த விழாவை நாம் முன்னோடியாக வைத்து அடுத்தடுத்த விழாக்களில் நமது ம மனித நேயத்தையும் மத நல்லிணக்கத்தையும் தொடர்ந்து இந்த உலகிற்கு வெளிக்காட்டுவோம். நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து பாருங்கள்.
உறவுகள் அழிந்தது போதும், அன்பே என்றும் தீர்வாகும்.
பறவை தந்தி சித்தர் ஆலய அர்ச்சகர் திருமிகு சிவ குஞ்சதபாதம் ஐயா அவர்கள் உங்கள் முன்னே.
ஆலய கடமானது இதோ புறப்பட்ட தயாராகிவிட்டது. மேலும் இங்கு வருகை தந்திருக்கும் வேளாங்கண்ணி செயல் அலுவலர் ஐயா பொன்னுசாமி அவர்களையும் அலுவலர்
எந்த ஒரு ஏன்னா ஒரு ஐந்து எழுத்து சொல்றதுக்கு நிறைய பேர் காலம் இறைவனை
ஆவலோடு எதிர்பார்த்த கிடமானது இதோ புறப்பட்டு ஆலயத்தினுள்ளே வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் கடம் செல்வதற்கு வழிவிட்டு ஓரமாக நிற்கும்படி
அற்புதமாக அம்பிகை திருவருள் கருணை ஏந்தி உலகாளும் ஈசன் திருவருள் கருணை வேண்டி கடம் புறப்பாடு என்பது ஆலய வலம் வந்து அற்புதமான முறையிலே கலசங்களை ஏந்தி சிவாச்சாரியார் பெருமக்கள் மிகச்சிறந்த முறையில் நான்கு கால
சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும்
மிகுந்த பிரயத்தனம் செய்து அற்புதமாக பூஜை செய்து சிவாய நம சிவாய நம என்று சிந்தித்து எல்லோரும் அந்த இறைவன் சிவாய நம சிவாய நம.
அனுராதா சார்பிலும் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
அற்புதமாக இந்த தருணத்தில் அனைத்து பக்த கோடி பெருமக்கள் மீதும் வான்மலை கருணையாக நமது உடனுரை அம்பிகையின் திருவருள் தீர்த்த மலை என்பது பொழிந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இருந்த இடத்திலிருந்தே அந்த வான்மலை கருணையை பெறுவோம், பெற்று உய்வோம் என்று சொல்லி இந்த சர்வ சாதகராக ஆலய அர்ச்சகராக இருந்த ஞான ரஜத நீலகண்ட குருக்கள் அவர்கள் விலகி இன்பங்கள் பெருகி சுபம் மங்களம் பிராப்தி ரஸ்து என்று சொல்லக்கூடிய வகையிலே மங்களங்கள் பெருக வேண்டி முப்பத்து முக்கோடி தேவர்களின் திருவருள் கருணையோடு இங்கே பக்த கோடி பெருமக்கள் இருக்கிறார்கள். கலச நீர் பெற விரும்புகின்ற பக்தர்கள் யாகசாலையின் அருகில் சென்று
நமः சூர்யாய நமः சந்திராய நமः இத்யாதி நவகிரக தேவதாப்யோ நமः இத்யாவாக்ய.
आवागणादि मुद्रान्तमृतस्य अर्घ्यं दत्त्वा
அன்பார்ந்த பக்த கோடிகளே, இன்னும் சிறிது நேரத்திலே பிரசவே அஸ்வினாः பாகுभ्याம் பூர்ணோஹஸ்தாभ्याம் திரிபதா திவே முமுஜானः ஸ்வின்னஸ்நாத்மீமலாதிவ பூர்வः भोर्भवत्सुव भोर्भवत्सुव भोर्भवत्सुवाः।
श्रवणाय कुर्महे समें कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை தெருவில் காடும் தனியா.